கள்ளச்சாராய உயிரிழப்புகளின் பாதிப்பை உணராமல் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகளின் உண்மையான பாதிப்பை உணராமல் மெத்தனமாக செயல்பட்டு வருகிறது. தற்போது ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உடுமலைப்பேட்டை வனச்சரக பகுதியில் 5 பேர் கள்ளச்சாராயம் குடித்து பாதிப்புக்கு உள்ளாகிய செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும், இதுபோன்ற தொடர் அவல நிகழ்வுகள் ஏற்படாத வண்ணம் சம்பந்தப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை கோரி அதிமுக அறவழியில் போராடி வருகிறது. அதனை திசை திருப்பும் விதமாக தமிழக சட்டப்பேரவையில் நடைபெற்ற காவல்துறை மானிய கோரிக்கையின் போது பேசிய தமிழக முதல்வர் மு.க. stalin, அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தான்குளத்தில் ஏற்பட்ட மரணத்திற்கு சிபிஐ விசாரணை நடைபெறவில்லை என்ற தவறான கருத்தை பதிவு செய்துள்ளார் என்றும், சம்பந்தப்பட்ட வழக்கு குறித்து உயர்நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரணை உத்தரவிட்டிருந்த போதும் அப்போதைய அதிமுக அரசு சிபிஐ விசாரணைக்கான அரசாணை வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தியது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் 25 பேரை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய வெளியுறவு அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பயிர் காப்பீட்டுக்கு ஜூலை 31ஆம் தேதி கடைசி நாள் என்று வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிவித்துள்ளார். மக்களவையில் விளம்பரம் தேடிக்கொள்ளும் நோக்கில் ராகுல் காந்தி பேசியுள்ளார் என்று தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என விமர்சித்துள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் வரும் 8ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக தமிழக அரசின் சார்பில் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளில் விதிகளை மீறி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது தொடர்பாக 51,414 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் அமைச்சர் உதயநிதி stalin 3 நாட்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். உதயநிதி stalin 6, 7, 8 ஆகிய தேதிகளில் 3 நாட்கள் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு மின்னஞ்சல் மூலமாக மிரட்டல் மெயில் வந்துள்ளது. இதையடுத்து விரைந்த போலீசார் மோப்பநாய் உதவியுடன் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் முழுவதும் சோதனையிட்டனர். சோதனையில் எந்த பொருளும் சிக்காததை அடுத்து அது வதந்தி என்பது உறுதியானது. கள்ளக்குறிச்சியில் விற்பனை செய்தது தண்ணீர் கலந்த மெத்தனால் என்பது சிபிசிஐடி போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவில் போலி ஆவணங்களை கொடுத்து முதலீட்டாளர்களை ஏமாற்றி 8,300 கோடி ரூபாய் மோசடி செய்த இந்திய வம்சாவளி தொழிலதிபர் ரிஷி ஷாவுக்கு 7.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதானி குழுமத்தின் மீது பங்குச்சந்தை முறைகேடு குறித்து அறிக்கை வெளியிட்ட ஹிண்டன்பர்க் நிறுவனத்திற்கு செபி அண்மையில் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள ஹிண்டன்பர்க், கோட்டக் மஹேந்திரா வங்கி மீதும் அதன் தலைவர் உதய் கோட்டக் மீதும் குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் செபி மீதும் கேள்வி எழுப்பியுள்ளது. மத்திய நிதி அமைச்சகம் மாதாந்திர GST வருவாய் குறித்த தரவுகளை வெளியிடுவதை நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 116 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக மத்திய உளவுத்துறையின் சிறப்பு இயக்குநரும் 1990ஆம் ஆண்டு தமிழக பிரிவைச் சேர்ந்த மூத்த IPS அதிகாரியுமான TV ரவிச்சந்திரனை மத்திய அரசு நியமித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் வரும் 26ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு காங்கிரஸ் MP ராகுல் காந்திக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள MP MLAக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவிலில் ஜூலை 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் ரத யாத்திரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி 2 நாட்கள் விடுமுறை விடப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி அறிவித்துள்ளார். அலகாபாத்தில் மக்களை மதமாற்றம் செய்யும் பணிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைலாஷ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ஜாமீன் கோரிய மனு மீது அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ரோஹித் அகர்வால் தலைமையிலான அமர்வு விசாரணை நடத்தியது. அப்போது மதமாற்றங்கள் நடைபெறும் நிகழ்ச்சிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லையெனில் நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமூகம் விரைவில் சிறுபான்மையினராக மாறும் நிலை ஏற்படும் என அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.